வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு ஒரு டூ ஹவர்ஸ் லோக்கலில் பேக்கேஜ் கேட்டிருக்காங்க. எங்கே போகணுன்னா இங்கே ஆஞ்சநேயர் கோயில்கிட்ட பிக்கப் பண்ணிட்டு பொம்மைக்கட்டுமேடு வரைக்கும் போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு டூ ஹவர்ஸ் பேக்கேஜ் கேட்டிருக்காங்க. அதுக்கு தான் நம்ம இப்போ நம்ம புறப்பட்டோம். நாங்கள் போயிட்டு கஸ்டமரை பிக்கப் பண்ணிட்டு கஸ்டமர் தாங்க கால் பண்ணுறாங்க. இப்போ புக்கிங் பண்ணது வந்து ஆஞ்சநேயர் கோயில்கிட்ட தாங்க புக்கிங் பண்ணியிருக்காங்க. ஆனால் நம்ம வந்து நரசிம்மர் கோயில்கிட்ட வர சொல்லிட்டோம். ஏன்னா ஆஞ்சநேயர் கோயில்கிட்ட போக முடியாது இல்லையா? அதனால் வந்து இப்போ கொஞ்சம் ரஷ்ஷாக இருக்கனால நம்ம வந்து நரசிம்மர் கோயில்கிட்ட வர சொல்லிட்டோம். இப்போ கஸ்டமர் அங்கே வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறோம். நம்மளும் அவ்வளோதான், நம்மளும் ரீச் ஆகிட்டோம். இப்போதைக்கு ஃபோன் காலில் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஹவர்ஸ் தான் புக் பண்ணியிருக்காங்க. கேட்டாங்க அடிஷ்னல் ஹவர் வேணுன்னா எடுத்துக்கலாமான்னு. நீங்கள் அடிஷ்னல் ஹவர் வேணுன்னா அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம் மேடம் அப்படின்னு சொல்லி சொல்லியாச்சுங்க. உங்களுக்கும் இதே மாதிரி வந்து டேக்ஸி வந்து namakkal ல உங்களுக்கு தேவைப்படுதுன்னா கண்டிப்பாக வந்து Indian Taxi வந்து கால் பண்ணுங்கள். Eight three double zero three eight three double zero two.
ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கஸ்டமர் நியர்பை லொக்கேஷன் வந்துட்டோங்க. இன்னும் ஒரு ஒன் செகண்டில் ரீச் ஆயிடுவோம் கஸ்டமர் லொக்கேஷனுக்கு. அவ்வளோதான், கஸ்டமரை பிக்கப் பண்ணிட்டு போக வேண்டியதான். கொஞ்சம் டிராஃபிக்கு இன்றைக்கெல்லாம் இல்லைங்க, அவ்வளோவா இல்லை, கிளியராக தான் இருக்குது. இந்த இந்த லெஃப்ட்டு போயிட்டு நம்ம லெஃப்ட்டு திரும்பினோம்னா கஸ்டமர் நின்றுருக்காங்க. ஆர்ஃபா டைம் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஓ கிளாக்கு. எத்தனை ஒரு பேக்கேஜ் ஓடுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ். நான் வீடியோ வந்து பொம்மைகுட்டைமேடு போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எங்கள் லேடி கஸ்டமரு நம்ம ஆன்லைன் சர்வீஸ் பார்த்துட்டு நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு தான் வந்திருக்காங்க. நம்ம ஆன் டைம் சர்வீஸ் கொடுப்போங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பொம்மைகுட்டைமேடு டெஸ்டினேஷன் வந்து ரீ ரீச் ஆகிட்டோங்க. டைம் வந்து இப்போ பார்த்திங்கன்னா சிக்ஸ் செவன்டீன் ஆகுது. கிட்டத்தட்ட நம்ம ஒரு பதினேழு நிமிஷத்தில் நம்ம வந்து வந்துட்டோங்க. சிட்டி விட்டு வர ஒரு டென் மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. நம்ம முதலப்பட்டி பைபாஸ்லேருந்து மண்டபத்துக்கு ஒரு ஏழு நிமிஷத்தில் வந்துட்டோங்க. பைபாஸில் நீட்டாக ஜம்முன்னு வந்துட்டோங்க. நம்ம கரெக்டாக கஸ்டமர் இருக்கிற இடத்துக்கு கரெக்டாக நம்ம அவங்க தான் கெஸ் பண்ணிட்டோம். ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா இவங்க தான் கஸ்டமர், இவங்கள தான் பிக்கப் பண்ண வந்திருக்கோம் நம்ம கெஸ் பண்ணிட்டோம். ஆனால் கஸ்டமரை நான் நான் கூப்பிட்றேன், மேடம் நீங்கள் தான் புக் பண்ணியிருக்கீங்க வாங்க மேடம். இல்லை நான் Indian Taxi புக் பண்ணியிருக்கேங்க அப்படின்னு. இல்லை மேடம் இது Indian Taxi தான் மேடம், நம்மள்ட்ட நம்ம கேபில் வந்து ஸ்டிக்கர் ஒட்டின கேபும் இருக்குது, ஸ்டிக்கர் ஒட்டாத கேபும் இருக்குது மேடம், நீங்கள் Indian Taxi தான் மேடம், நான் தான் மேடம் இப்போ உங்கள்கிட்ட பேசினேன், வாங்க மேடம் அப்படின்னு சொல்லி தான் கூப்பிட்டு வந்தேன். ஒரு சில கஸ்டமர் வந்து டாக்ஸி நேம் இல்லாமல் வேணும் அப்படின்னு சொல்கிறதுனால நம்ம நிறையா வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டிக்கர் ஒட்டலைங்க. ஒரு சில இப்போ அந்த வண்டி நம்ம கரெக்டாக எடுத்துகிட்டு போகிறப்ப இந்த மாதிரி கஸ்டமர் வந்து நேம் வந்து நம்மளுக்கு வேணும், ஒரு சேஃப் அண்ட் செக்யூருக்கு நேம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க.
நான் தட்டு பார்க்கவா, கொஞ்சம் ஆசையா தொட்டு பார்க்கவா, பாவாடையில் எதுக்கு சதுராட்டம்?
காதல் சூட்டிலே மாமன் ஏங்குற, சேலை காத்திலே மூச்சு வாங்குற, மாறாப்புல விசிறி விசிறோணும்.
நீயே சொன்னாக்கா மாட்டேன் நான் சொல்வேன், நீயே தந்தாக்கா வேண்டாம் நான் சொல்வேன்.
மூடும் முந்தானை பந்தல் இது, ஆடு பந்தாடு அள்ளிக்கொடு.
மெதுவா தந்தி அடிச்சானே ஓ மச்சானே, எதையோ சொல்ல துடிச்சானே கை வச்சானே.
ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா எயிட் தேர்ட்டி சிக்ஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ ஆல்மோஸ்ட் நம்ம சிக்ஸ் ஓ கிளாக்கு நம்ம வந்து கேபு கொடுத்துருந்தோம். Six to seven, seven to eight, eight thirty six ஆயிடுச்சுங்க. இப்போ டூ அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் ஆயிடுச்சுங்க. கிட்டத்தட்ட நம்மளுக்கு த்ரீ ஹவர்ஸ் பேக்கேஜ் ஆயிடுச்சுங்க. இப்போ தான் கஸ்டமர் கால் பண்ணாங்க, நம்ம போகிறதுக்கு ஹோட்டலுக்கு திருப்பி போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நம்ம ஒரு டென் மினிட்ஸில் போயிடலாங்கிற மாதிரி சொல்லியிருக்கோம். ஏன்னா டிராஃபிக் இருக்காது இது மேலே, அதனால் டென் மினிட்ஸில் ரீச் ஆயிடலாம்னு சொல்லியிருக்காங்க. கஸ்டமர் வந்து சேஃபாக இறக்கி விட்டாச்சுங்க. இப்போ வந்து டைம் பார்த்திங்கன்னா நைன் தேர்ட்டி டூ ஆயிடுச்சுங்க.
இப்போ நம்ம சிக்ஸ் ஓ கிளாக் வண்டி கொடுத்தோம். Six to seven, seven to eight, eight to nine, three hours இதிலே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இதனால் அவங்க த்ரீ ஹவர்ஸ் போட்டுக்குங்க அப்படின்னாங்க. சரி ஓகே மேடம்னு சொல்லிட்டு நான் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கிறேன் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு போட்டுங்க. நான் டுவெண்ட்டி மினிட்ஸ் தேர்ட்டி மினிட்ஸ்லாம் கணக்கில் வைக்கிறது இல்லைங்க. இப்போ அமௌண்ட்டு என்ன வாங்கணுமோ வாங்கிட்டு கிளம்பியாச்சுங்க. நம்ம கஸ்டமர் வந்து நல்லபடியாக ட்ராப் பண்ணி முடிச்சாச்சுங்க. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு தாங்க போகிறோம். ஏன்னா நான் இப்போ நைன் ஃபார்ட்டி ஒன் ஆயிடுச்சுங்க டைமு. இப்போ ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கு தாங்க போயிட்டு சாப்பிட்டு படுக்க வேண்டியதாங்க. இதுக்கு மேலே காலையில் நெக்ஸ்ட்டு டியூட்டி தாங்க பார்க்கணும். டூ ஹவர்ஸ் பேக்கேஜ் வந்து இப்போ த்ரீ ஃபைனலாக வந்து த்ரீ ஹவர்ஸ் பேக்கேஜாக போட்டாச்சுங்க. த்ரீ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் ஆயிடுச்சு. ஆனால் நம்ம த்ரீ ஹவர்ஸ் பேக்கேஜாக போட்டு க்ளோஸ் பண்ணிட்டு நல்லபடியாக அமௌண்ட் வாங்கிட்டு நம்ம வீட்டுக்கு புறப்பட்டோங்க. இப்போ ஆன் the வே வீட்டுக்கு போயிட்டுருக்கோங்க.
கிட்ட கிட்டவா தேனை சொட்டவா அள்ளி கட்டவா மேளம் கொட்டவா சூடேறது எனக்கு ஒண்ணு வேணும்.
கன்னி பொன்னிது ரொம்ப சின்னது, நெஞ்சை பின்னது வெட்கம் தின்னது, போதாதடி எனக்கு இன்னும் வேணும்.
போதும் நாளைக்கு நீ சொன்னவாறே, கொஞ்சம் தாங்கிக்கோ வாங்கிக்கோ தாரே.
ரோசா பூவுக்கு மாறா பெண்ண, கண்ணே உன்னோட வீரா பெண்ண.
மெதுவா தந்திய.
நீங்களும் இந்த மாதிரி கேபில் வந்து வெளியில் போகணும் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து உங்களுக்கு வந்து தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக நான் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்மகிட்ட டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுமே சர்வீஸ் இருக்குது. நாமக்கல்லேருந்து எங்கே வேணால் வெளியில் எந்த ஊர் வேணாலும் போகலாம், போயிட்டு வரலாங்க. நம்மளுக்கு ஒரு அரிய வாய்ப்பு மாதிரி கொடுத்து பாருங்கள். நம்ம சர்வீஸ் எப்படி இருக்குங்கிறது நீங்கள் பாருங்கள். லோக்கலில் வந்து பார்த்திங்கன்னா மூணு கிலோமீட்டருக்கு எழுபது ரூபா, அடிஷ்னல் கிலோமீட்டருக்கு இருபது ரூபாங்கிற சார்ஜ் பண்ணுறாங்க. அவுட் ஸ்டேஷன் ட்ரிப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா கிலோமீட்டருக்கு பத்து ரூபாய்க்கு நம்ம வந்து கேபு கொடுத்துட்ருக்கோங்க. அதே மாதிரி school trip, regular trip, regular office trip, லோக்கலில் ரெண்டல் பேக்கேஜ், இந்த பத்திரிக்கை வைக்க போகிறது அந்த மாதிரி வந்து local rental package, out station tour package, night halt அந்த மாதிரி பேக்கேஜெல்லாம் நம்ம வந்து போட்டு பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. உங்களுக்கும் தேவைப்பட்டால் Indian Taxi கால் பண்ணுங்கள், புக் பண்ணுங்கள். பெட்டரான சர்வீஸை நீட்டான கிளாப் கேப் வச்சு கொடுப்போங்க. இதோட இந்த ட்ரிப்பை வந்து எண்ட் பண்ணிக்கிறேங்க. Thank you. மீண்டும் ஒரு பயணத்தில் உங்களை சந்திக்கிறேங்க.
மீண்டும் வருகிறேன் Vicky விலாக்ஸ்.